தாம்பரம் ரங்கநாதபுரத்தில் திமுக வேட்பாளர் டி ஆர் பாலுவை தமுமுக சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் டி ஆர் பாலு நேற்று தாம்பரம் மாநகரத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அவருக்கு கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் மலர் தூவி பொன்னாடை போர்த்தி உற்சாக வரவேற்பு அளித்தனர். அந்த வகையில் தாம்பரம் மாநகர ஐம்பதாவது வார்டு ரங்கநாதபுரம் பகுதியில் மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளரும் மாமன்ற உறுப்பினரும் ஆன தாம்பரம் யாக்கூப் தலைமையில் இஸ்லாமியர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, இ கருணாநிதி, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலகண்ணன், தமுமுக மாமக மாவட்ட தலைவர் சாகிர் ஹுசேன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
யாகுப் அவர்கள் வரவேற்பு அளிக்கிறார். நம்முடைய வேட்பாளருக்கு சால்வை அணிவித்து மக்கள் கட்சியை சார்ந்த அண்ணன் யாகுப் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார். அருமை சகோதரர் போஸ் அவர்கள் போஸ் அவர்கள் சால்வை அளிக்கிறார். மாவட்ட வழக்கறிஞர்களை சார்ந்த அண்ணன் இ நடராஜ் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்.
அந்த அந்த வாக்காளர் பெருங்குடி மக்கள், அம்மா கீழே சொல்லுங்க, எங்க அம்மா போறாங்க சொல்லுப்பா, அத்துல ஒரு ஆள் சொல்லு.
நம்முடைய மாமன்ற உறுப்பினர் யாக்குப் அவர்களுடைய தாயார் நம்முடைய வேட்பாளருக்கு சால்வை அணிவித்து மரியாதை தெரிவிக்கிறார். நம்முடைய வேட்பாளர் அவர்களுக்கு தாயாருக்கு சால்வை அணிவிக்கிறார். நன்றி, நன்றி.
வாக்காளர் பெருங்குடி மக்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, அன்புக்குரிய அண்ணன் டிஆர்பி அவர்கள் வாக்குகளை சேர்ப்பதற்காக நம்மிடத்திலே வந்திருக்கின்றார். அண்ணா நீங்க வந்திருக்கின்றார்கள். நம்முடைய இந்த வேட்பாளர் யார் என்று சொன்னால், இந்திய மக்களுக்கான உரிமைகளை நாடாளுமன்றத்திலே பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குழு தலைவர் தான் நம்முடைய டிஆர்பி அவர்கள். நீங்கள் இரவு பகலும் இருபத்தி நாலு மணி நேரம் போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கின்ற அதே வேளையில் நாடாளுமன்றத்திலே நின்று போராடியவர் தான். சி ஏ சட்டத்துக்கு எதிராக, என்பிஆர் என்ஆர்சி சட்டத்துக்கு எதிராக, காஷ்மீரை மூன்றாக பிரித்ததற்கு எதிராக, அதாவது முத்தலாக்கு சட்டத்துக்கு எதிராக, மாற்றங்களால் படுகொலை செய்வதை கண்டித்து போராட்டத்தை நடத்தியவர்கள் நீங்கள் சிறையில். ஆனால் நாடாளுமன்றத்தில் போராட்டத்தை நடத்தியவர். அன்புக்குரிய தாய்மார்களே, நாடாளுமன்றத்தில் நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெறுவது, லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது இறைவனுடைய மாபெரும் கிருபையால் உறுதி செய்யப்பட்டது. ஆனால் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கு எதிரான இரண்டு வேட்பாளர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய அஇஅதிமுக. இந்த சிஏ சட்டங்கள், என்பிஆர் சட்டங்கள் வருவதற்கு காரணமாக இருந்த ஒரு மோசடியான கும்பல் இன்னைக்கு நம்மிடத்திலே வாக்குகளை கேட்டு வருகின்றார்கள்.
இரண்டு கட்சியும் என்பிஆர் என்ஆர்சிக்கும் வாக்களித்த கட்சிகள். அப்பொழுது நம்முடைய டிஆர்பி சொல்கின்றார், உங்களுக்கு முதுகுரிமை இல்லை, அதனால் நீங்க வாக்களிக்கின்றீர்கள். நாங்கள் தந்தை பெரியாருடைய பாதையில் வந்தவர்கள், பேரறிஞர் அண்ணாவுடைய பாதையில் வந்தவர்கள், டாக்டர் முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பாதையில் வந்தவர்கள். நாங்கள் சீய சட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களுடைய தொப்புளுக்குடி உறவுகளாக இருக்கக்கூடிய ஈழ தமிழர்கள் தமிழகத்துக்கு வரக்கூடாது என்று சொன்னால் அப்படிப்பட்ட சீய சட்டம் இந்திய அரசாங்கத்துக்கு தேவை என்று தூக்கி எறிந்தவர்தான். ஆகையால் வாக்காளர் பெருங்குடி மக்களே, நம்முடைய வாகனம் எல்லா இடத்துக்கும் வர முடியாத சூழ்நிலை காரணமாக இந்த திரையில வந்து கொண்டிருக்கின்றது. அதிகமான நீங்க வாக்களிப்பை தெரியும், உங்க நண்பர்கள் அதிமுகவை சிந்திக்கிறவர்கள் கூட மாற்றி அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் ஏறத்தாழ எட்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம பகுதிக்கு வர வந்திருக்கின்ற அண்ணன் எஸ் ஆர் அவர்களையும் ஈகா அவர்களையும் நம்முடைய மாண்புமிகு மேயர் அவர்களையும் வரவேற்க வரவேற்று நன்றி ஒரு விடைபெறுகிறேன். நன்றி. வாக்களிப்போர் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன்.